நண்பர்களுக்கு வணக்கம். இன்று குரு பூர்ணிமா. சரியாக இன்று சனிக்கிழமை ஜூலை 20ஆம் தேதி 6:10க்கு பௌர்ணமி திதி ஆரம்பிக்கிறது. இன்று 6:10 இருந்து நாளை மாலை 4 மணி அளவு வரை பௌர்ணமி திதி. இந்த நாளை, அதுவும் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி முழு நிலவு நாளை நாம் குரு பூர்ணிமா என்று அழைக்கிறோம். குரு பூர்ணிமா என்றால் நமக்கு கற்பித்த ஆசிரியர் போன்ற ஆசிரியரையும் குருமார்களையும் கௌரவிக்கக்கூடிய இந்த நாளைத்தான் நாம் குரு பூர்ணிமா என்று அழைக்கிறோம். இந்த திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ஆசட மாதம் என்று அழைக்கக்கூடிய சமஸ்கிருத சொல்லைத்தான் நாம் இங்கே தமிழில் ஆடி மாதம் என்று அழைக்கிறோம். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய முழு நிலவான பௌர்ணமி அன்றே நாம் குரு பூர்ணிமாவாக கொண்டாடப்படுகிறது. இந்த குரு பூர்ணிமாவை மற்ற விதமாகவும் அழைக்கலாம், வியாச பூர்ணிமா என்றும் அழைப்பார்கள். காரணம், நம்முடைய உன்னதமான இந்து மதத்தின் குருமாருக்கெல்லாம் குருமாராக விளங்குவர் தான் வியாசர். ஏனென்றால் நம்மளுடைய பெரும் நூல்கள், நம்முடைய வரலாற்றுகளை வாய் சொல்லி இருந்தவர்களை அனைத்தும் எழுத்துப்பூர்வமாக கொண்டு வந்தவர் தான் வியாசர். அதனாலதான் இதை வியாச பூர்ணிமா என்றும் அழைப்பார்கள். இந்த குரு பூர்ணிமாவை நாம் அனைவரும் நம்முடைய குருமார்களை வணங்கி கௌரவிப்போம். என்னுடைய ஆசான் ஆதித்த குருஜி அவர்களை நான் வணங்கி கௌரவிக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தொண்டன் ஜோதிட நிலையம், காரைக்குடி.